இந்தியாவிற்கான F thirty five ரக போர் விமானங்கள் பாதுகாப்பு துறையில் மாபெரும் வளர்ச்சி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு தொழில்நுட்ப முன்னேற்றமாக கருதப்படும் F thirty five ரக ஸ்டெல்த் போர் விமானங்களை இந்தியாவிற்கு வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியா நேட்டோ நேட்டோ நட்பு நாடுகள் இஸ்ரேல், ஜப்பான், பிரிட்டன், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை கொண்ட எலிட் கிளப் எலீட் கிளப் குழுவில் இணைந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம். இந்தியாவிற்கு F thirty five போர் விமானங்கள் கிடைப்பது பாதுகாப்புத் துறையில் ஒரு மிகப்பெரிய தீவிர முன்னேற்றம் என கருதப்படுகிறது. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு புதிய உன்னத நிலையை வழங்கும். சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்று அண்டை நாடுகளின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க இந்தியா முன்னேற்றம் அடைய இது பெரிதும் உதவும். F thirty five ரக போர் விமானங்கள் உலகின் அதிநவீன போர் விமானம். F thirty five என்பது லாக்ஹீட் மார்டன் நிறுவனம் உருவாக்கிய ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் ஸ்டெல்த் போர் விமானம் ஆகும். இது சூப்பர் சோனிக் வேகத்தில் எதிரி ரேடார்களால் கண்டறிய முடியாத வகையில் செயல்படக்கூடியது. F thirty five விமானங்களின் சிறப்பம்சங்கள். ஒன்று புள்ளி ஆறு மேக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் மணி வேகத்தில் பறக்கும் திறன். கனரக ஆயுதங்களை ஆறாயிரம் மைனஸ் எட்டாயிரத்து நூறு கிலோ வரை சுமந்து செல்லும் திறன். மிகவும் மேம்பட்ட எலக்ட்ரானிக் போர்க்கருவிகள். செயற்கைக்கோள் இணைப்பு மூலம் இராணுவ தகவல் பரிமாற்றம். குறைந்தளவிலேயே எரிபொருள் செலவாகும் உயர்ந்த தொழில்நுட்பம். F thirty five போர் விமானங்கள் மூன்று பிரதான வகைகளில் வருகின்றன. F thirty five ஏ வழக்கமான புறப்படும் மற்றும் தரையிறங்கும் மாடல். அமெரிக்க விமானப்படையின் முதன்மை போர் விமானம். விலை அறுநூற்று தொன்னூற்றைந்து கோடி எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர். F thirty five B குறுகிய தூரத்தில் புறப்படும் செங்குத்தாக தரையிறங்கும் மாடல். அமெரிக்க மரீன் கார்ப்ஸ் பயன்படுத்தும் மாடல். விலை பத்து ஆயிரத்து ஐந்து கோடி. F thirty five C அமெரிக்க கடற்படைக்காக வடிவமைக்கப்பட்ட மாடல். விமானம் பறக்கும் கப்பல்களில் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. விலை ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்திரண்டு கோடி. இந்த விமானத்தின் இயக்கச் செலவு ஒவ்வொரு மணி நேரம் இயக்குவதற்கும் முப்பத்தொன்று லட்சம் ரூபாய் செலவாகும். இந்தியாவிற்கு ஏன் F thirty five முக்கியம்? இந்தியாவிடம் இதுவரை ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இல்லை. இந்திய விமானப்படை அதிகமாக ரஷ்யா தயாரித்த சுகோய், மிராஜ் மைனஸ் இரண்டாயிரம், தேஜஸ், ரஃபேல் போன்ற போர் விமானங்களை பயன்படுத்தி வந்தது. ஏன் இந்தியா F thirty five வாங்குகிறது? சீனா மற்றும் பாகிஸ்தான் அச்சுறுத்தல்களை சமாளிக்க. இந்தியாவின் வான்படையை உலகளவில் முன்னணிக்கு கொண்டு வர. அமெரிக்காவுடன் இராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்த. மேகா இராணுவ ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்க. சீனாவின் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ பயணத்திற்கான பதிலடி. சமீபத்தில் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ ரக விமானங்களை சீனா விண்ணில் பறக்க விட்டது. இதன் பின்னணியில் இந்தியாவுக்கு F thirty five ரக விமானங்களை அமெரிக்கா விற்பனை செய்வது இந்தியா அமெரிக்க இராணுவ உறவுக்கு ஒரு முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஏரோ இந்தியா இந்தியா மற்றும் F thirty five தொடர்பு. கடந்த ஆண்டு பெங்களூரு எலஹங்கா விமானப்படை நிலையத்தில் நடைபெற்ற ஆசியாவின் மிகப்பெரிய விண்வெளி மற்றும் இராணுவ கண்காட்சியான ஏரோ இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நிகழ்வில் F thirty five போர் விமானங்கள் பங்கேற்றது.
இதுவரை Britain, Israel, Japan, Australia, Italy போன்ற நாடுகளுக்கு மட்டுமே F thirty five வழங்கப்பட்டது. இந்தியாவும் இப்போது இந்த பட்டியலில் இணைவதால் இது இந்திய விமானப்படைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியாக கருதப்படுகிறது. F thirty five விமான ஒப்பந்தத்தின் பின்புலம். இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கு பாதுகாப்பு ரீதியாக மிகப்பெரிய நன்மைகளை வழங்குகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையை பெரிதும் மேம்படுத்தும். சீனாவின் இராணுவ வளர்ச்சிக்கு ஒரு பதிலடி. இந்தியாவிற்கு தொழில்நுட்ப பரிமாற்ற வாய்ப்பு. அமெரிக்காவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கும். F thirty five போர் விமான ஒப்பந்தத்தின் எதிர்கால தாக்கம். இந்தியாவின் பாதுகாப்பு முன்னேற்றம். இந்திய விமானப்படை உலகின் முன்னணி வான்படையாக மாறும். இந்தியாவின் பாதுகாப்பு திட்டங்களை நவீனமயமாக்கும். உலகளவில் மிகப்பெரிய விமானப்படைகளில் ஒன்றாக இந்தியா உருவாகும். F thirty five ரக போர் விமானங்களை இந்தியா பெறுவதை பாதுகாப்பு ரீதியாக மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கலாம். இந்தியாவின் வான்படையை வலுப்படுத்தும். சீனா மற்றும் பாகிஸ்தான் அச்சுறுத்தல்களுக்கு ஒரு முக்கிய பதிலடி. அமெரிக்காவுடன் இராணுவ ஒத்துழைப்பில் புதிய யுகத்தை தொடங்கும். இந்த ஒப்பந்தத்தால் இந்தியா தற்போது உலகின் மிகப்பெரிய வான்படைகளில் ஒன்றாக உருவாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.